சரி, இப்போ பாஜகவுடன் அதிமுக வந்து கூட்டணி இல்லைன்றதுல உறுதியா இருக்காங்க. இப்போ வந்து கடந்த சில நாட்களா ஒரு செய்தி ஒன்று வந்துட்டு இருக்கு, அது உண்மையான்றது தெரியல. இப்போ அதிமுக வந்து bjp வந்து மிரட்டுறாங்க, எங்களோட கூட்டணி இல்லை என்றால் உங்களுக்கு வந்து இடி மற்றும் இந்த இரட்டை இலை சின்னம் முடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குன்ற மாதிரி ஒரு தகவல் வருது.
அதாவது எப்போ இவங்களை முறிச்சிக்கிட்டு அதிமுக வெளியில் வந்துச்சோ அப்போவே இதெல்லாம் எதிர்பார்த்தா வந்துட்டாங்க. அதிமுக மந்திரிகள் மேலேயும் வழக்குகள் இருக்குது, லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணை வழக்குகள் இருக்குது, இடி வரதுக்கான அனைத்து இதுவும் இருக்குது. ஆனால் பாஜகவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரையும் அடித்தா ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா இவங்களுக்கு சிக்கல். பாஜக உறுதியாக நம்புறது திமுக தான் வீழ்த்தப்பட வேண்டியது, திமுக வீழ்த்தணுன்றது. இவங்கள வந்து அப்புறம் கூட பார்த்துக்கலாம், இல்லை ஒரு காலத்தில் கூட்டணி கூட வருவாங்க அப்படின்றதுல பாஜக உறுதியாக இருக்குது. annamalai சொல்கிறதெல்லாம் இன்றைக்கி நம்புற தயாராக இல்லை அவங்க. annamalai யை வச்சு ஒரு பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம், அந்த ஃபார்முலா கரெக்டாக ஹிட் அடிச்சதுன்னா அப்போ வச்சுக்கலாம், ஏடிஎம்கேயும் சேர்த்து வச்சுக்கலாம். ஆனால் இப்போ போய் ரெண்டு பேரையும் அடித்தோன்னா நாளைக்கு நம்ம கூட்டணி வர்றதுக்கு சிக்கலாகிடும். ஒருவேளை dmk முறைச்சிக்கு நின்னா கூட்டணிக்கு இங்கே கால் ஊனணுன்னா தேவை அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா ரெட்டை இலை சின்னம் முடக்கப்படுமான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முந்தா நாள் கூட அஜித் பவார், சரத்பவாருடைய அண்ணன் பையன் கட்சியை உடைச்சிட்டு போய் பாஜகவோட சேர்ந்து துணை முதல்வர் ஆகிட்டார்.
சரத்பவார்,
அவர் வந்து அதிக எம்எல்ஏக்கள் வச்சுருக்காரு. இது பண்ணால் கட்சி சின்ன அவர்கிட்ட போயிடுச்சு. அதே மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரேவுடைய கட்சி அந்த சிவசேனா உடச்சிக்கிட்டு ஷிண்டே வெளியில் போய் அவரது தனி கட்சின்னாரு.
சிவசேனா, ஷிண்டே,
தேர்தல் ஆணையம் அதிக எம்எல்ஏக்கள் எம்பிக்களை வச்சுக்கிறதுனால ஷிண்டே தான் உண்மையான சிவசேனான்ட்டாங்க. இப்போ உத்தவ் தாக்கரே வந்து தனியாக போய் நிற்க வேண்டிய நிலைமை. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, யார் அதிக எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் இதெல்லாம் வச்சுருக்காங்களோ அவங்க தான், அவங்களுக்கு தான் கட்சி சின்னம்னு. நீங்கள் பொதுக்குழு மூலிமா ஓபிஎஸ்ஸை வச்சு பாஜகவும் சரி திமுகவும் சரி அதிமுகவுக்கு என்னென்ன தொல்லை கொடுக்க முடியுமோ கொடுத்தாங்க. அதெல்லாம் மீறி 2500 கிட்டத்தட்ட 98% பொதுக்குழு உறுப்பினர்கள்
இபிஎஸ்.
எடப்பாடி தலைமை கீழே வந்துட்டாங்க. 98% மாவட்ட செயலாளர்கள் இங்கே வந்துட்டாங்க. 98% எம்எல்ஏக்கள் இவங்கள்ட்ட இருக்காங்க. எம்பி அவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே கிடையாது, ரவீந்திரநாத் தான் இருக்கார், ராஜ்யசபாவும் இவங்கள்ட்ட இருக்குது. அதனால் எல்லா வகையிலும் நீங்கள் தேர்தல் ஆணையம் இப்போ சமீபத்தில் தான் ஓபிஎஸ் விஷயத்தில் கூட இப்போ ஒரு 3 நாளைக்கு முன்னாடி அவர் விஷயத்தை நாங்கள் தலையிட முடியாது, முடிஞ்சது முடிஞ்சது தான் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாங்க. அதனால் எந்த வகையிலும் ரெட்டை இலையை முடக்குதுன்றது இப்போ தான் சாத்தியம் இல்லை. ஃப்யூச்சரில் என்ன நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது.
சார், இப்போ ops, ttv, Sasikala அவங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கும் சார் தேர்தலில்?
அவங்களுக்கு வந்து எதையாவது எதை தின்னா பித்தம் தெரியுன்ற கதை தான், எதையாவது பண்ணி ஆகணும். எடப்பாடி கிட்ட போகிறதுக்கு தான் bjp வச்சு ட்ரை பண்ணி பார்த்தாங்க, மறுபடியும் அதிமுக ஒன்றுபட்ட அதிமுகன்னு. ஆனால் ஒரு தடவை நாங்கள் ஜெயலலிதா காலத்துலேருந்து உங்களை பார்த்துட்டோம், ஒன்ஸு மறுபடியும் உள்ளே விட்டால் என்ன ஆகும்னு தெரியும்ட்டு எடப்பாடி ஒத்துக்கவே இல்லை. ttv என்னென்னா ஒரு மிகப்பெரிய நாலேஜ் அறிவாளி அவர். அவர் மறுபடியும் உள்ளே வந்தாருன்னா அவர் என்ன பண்ணுவாருன்னு தெரியும். அதனால் ttv யும் சசிகலாவையும் வெளில விடவே கூடாதுன்றதில் எடப்பாடி ரொம்ப உறுதியாக இருக்கார்.
ஓபிஎஸ் எந்த நிலைமைக்கும் போவார்னு தெரியும். திமுகவோட கை கோப்பார், அதிமுக அழிக்கிறதுக்கான வேலையை அவருக்கு தேவை சுயநலம். அப்போ ஓபிஎஸ்ஸையும் நம்ம உள்ள சேர்த்துட்டா நடக்காதுன்னு தெரியும். இவங்க 3 பேரையும் சேர்க்கவே மாட்டேன்னு முடிவெடுத்துட்டாங்க. அப்போ இவங்களுக்கு என்ன, அமமுக அவர் கையில் வச்சுருக்காரு, சசிகலா எல்லாரும் ஒற்றுமையாக இருங்க ஒற்றுமையாக இருங்கன்றாங்க, வேறு இது கிடையாது. இவங்க எல்லாருக்குமே பாஜகட்ட இருந்து அழுத்தம் இருக்குது, நீங்கள் வந்து இஷ்டத்துக்கு பண்ணக்கூடாது, இண்டிபெண்டாக பண்ணக்கூடாதுன்னு. அப்போ தேசிய ஜனநாயக ஒரு கட்சிக்கு ஒரு இது வேணுன்றதாக இவரை ttv யை என்டிஏ கூட்டணிக்கு ttv போகிறாரு. அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, போன தடவை சட்டசபை தேர்தலில் பெரிய பாதிப்பு, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 சீட்டு ttv னால் 4000 5000 வாக்குகள் தோக்கும் போது காரணமாக அமைஞ்சார். ஒருவேளை அவர் அந்த இது இவருக்கு இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இவர் எப்போ bjp பக்கம் போனாரோ அப்போ அது போயிடும். ஒன்றுபட்ட கட்சி ஒற்றுமையாக இருக்காங்க, ஒற்றை தலைமை ரெட்டை இலை அப்படின்றப்போ அந்த ஒரு நம்பகத்தன்மை ttv க்கு மேலே இனிமேல் வராதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்போ இவங்க எல்லாருமே bjp கூட சேர்ந்து நிற்பாங்க, வாக்குகள் வாங்குவாங்க, அவ்வளோதான். bjp இன்னைக்கு கூட annamalai சொல்லியிருக்காரு 21% வாக்குகள். 21% வாக்குகள்லாம் அவர் சொல்கிறபடி நடந்துச்சுன்னா குறைஞ்சது 8-10 சீட்டு வரைக்கும் என்டிஏ ஜெயிச்சிடும். ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. எனக்கு தெரிஞ்சு பல இடங்களில் ரெண்டாவது இடம் வர்றது கூட வாய்ப்பு இல்லை. ஒரு சில இடங்களில் ரெண்டாவது இடம் வந்தால் பெரிய விஷயம். பெரும்பாலும் மூணாவது இடம் வருவாங்க. அதுவும் ரெண்டாவது இடத்துக்கும் மூணாவது இடத்துக்குமே வித்தியாசம், வாக்குகள் வித்தியாசம் இருக்கும். வாக்குகளை பிரிக்கிறதுக்கு மட்டுமே என்டிஏ வந்து இதாகும். பர்சன்டேஜை உயர்த்திக்க எதாவது ட்ரை பண்ணுறாங்களான்னு பார்த்தா அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு எனக்கு தெரியல. இதுதான் நிலைமை.
சார், இப்போ மற்ற கட்சிகள் இருக்காங்களே சார், பாமக, இப்போ இந்த தேர்தல் டைம்ல தான் அவங்களுடைய பற்றிய செய்திகள் வந்து அதிகமாக வரும். இப்போ ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவோட கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கு, இன்னொரு சைடு வந்து பாஜக குறித்து இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ இவங்க வந்து எந்த ஸ்டாண்ட் சார் இதில் எடுப்பாங்க?
அவங்கள பொறுத்த வரைக்கும் யார் நல்லா சீட்டையும் கொடுக்குறாங்க, சீட்டுக்கு ஏற்ற ஸ்வீட் பாக்ஸையும் கொடுக்குறாங்கன்றதான் கணக்கு. நேற்று பிரேமலதா பேட்டி பார்த்தீங்களா? பாதி ரிப்போர்ட்டுக்கு நெஞ்சு அடிச்சிச்சு, ஹார்ட்டு அட்டாக் வர்றதுக்கு. அதுதான் நான் கூட 4 தான் கேட்குறாங்களான்னு மறுபடியும் அப்படியே ஊனி ஊனி பார்த்தேன். பார்த்தா 14.
16
ஐயோ, இவங்களை யாராவது ஞாபகப்படுத்துங்கப்பா, இது சட்டசபை தேர்தலில் பார்லிமெண்ட்டு மொத்தமாக 39 சீட்டு தான் இருக்குது அப்படின்னு. ஏன்னா அவங்க எந்த காலத்தில் என்ன கணக்கில் இருக்காங்கன்னு தெரியல.
2011லேயே இருக்காங்க போல இருக்கு சார். இன்னும்
அப்போ கூட நீங்கள் அந்த அளவுக்குலாம் நீங்கள் 11ல் கூட இவருக்கெல்லாம் கொடுக்கலையா அந்த அளவுக்கு. அதனால் ஒரு 4 சீட்டு கேட்டால் கூட ஏதோ ஆசைப்பட்றாங்கன்னு சொல்லலாம். ஒரு சீட்டு தான் தருவாங்க அதிகபட்சமாக. ஏன்னா 1% கீழே போயிட்டாங்க. சரி, இப்போ ஏடிஎம்கே எப்படி பார்க்கணும்? கூட்டணியே இல்லை, ஒன்றுமே இல்லைன்றதுக்கு சரி வாங்க எங்கள்கிட்ட பாருங்கள் இவங்க இருக்காங்கன்னு காமிக்கிறதுக்காக கூப்பிட்டுவாங்க. நீங்கள் அதுவும் இல்லை, எத்தனை சீட்டு கொடுக்குறவங்களோட தான் எங்களுடைய கூட்டணி. ஒன்று ராஜ்யசபா வேறு, ஒரு சீட்டு ஒரு ராஜ்யசபான்னா கூட ஏடிஎம்கே ஒத்துக்குவாங்க.
bjp ஒத்துக்கிட்டாலும் ஒரு ராஜ்யசபா கொடுத்துட போகிறாங்க எங்கேயாவது. ஒரு சீட்டு ஜெயிக்கிறதுன்றது இல்லாமல் போகும். ஏடிஎம் கூடன்னா ஏதாவது வாய்ப்பு கூட இருக்க உண்டு. ஆனால் அவங்க மொத்தமாக குழி தோன்றி என்னென்னு தனியாக நிற்கிறதுக்கு தான். உன் குடும்பத்தில் இருக்கணும்னா நிற்கணும்னா அதுக்கு ஆசைப்பட்டால் எப்படி முடியும்?
இல்லை, இப்போ அந்த 2 சீட்லேயும் அவங்க குடும்பத்தை சேர்ந்த ஆட்கள் தான் நிற்கிறாங்களா சார்?
ரெண்டுனா ஒன்று ராஜ்யசபா ஆகிடும், அது சுதீஷ்காரா வாங்கி கொடுத்தா, இல்லாட்டி பையனுக்கு. அதுலேயே மாமாவுக்கு மருமகனுக்குமே சண்டை வந்துடும், யார் ராஜ்யசபா போகிறதுன்னு. விஜய் பிரபாகர் நிற்கணும், பிரேமலதா நிற்கணும், சுதீஷ் நிற்கணும், அப்புறம் யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, சண்முக பாண்டியன் இல்லை, அவர் நடிகர்.
சுதீஷ் நிற்கணும், சண்முக பாண்டியன் சார் நடிகர்.
இன்னொன்று அன்னையாவும் ஏதோ ஒன்று சொன்னாங்க. அவர் 4 பேர் நிற்கணும், எப்படி முடியும்?
இப்போ கட்சிக்காகவே உழைத்துட்டு இருக்காரு சார் பார்த்த சாரதி அவருக்கெல்லாம்
பார்த்த சார்லாம் எம்எல்ஏ சீட்டு வரும்போது அதுக்கு பேசிக்குவாங்க. அப்போ இந்த மாதிரி பிஜே இவங்க ஆசைப்பட்றாங்க. அவர் வந்து 7 சீட்டு ஒரு பெரிய தொகை, அதுக்கு ஒத்து வரல. மறுபடியும் பேச்சுவார்த்தை போய்கிட்டே இருக்குது. சிவி சண்முகம் போய் பார்த்து பேசுகிறாரு, bjp சைடில் பேசிட்டு இருக்காங்க. எங்கே இதாகுதோ இவங்க எல்லாருமே ஏன் இந்த அளவுக்கு லெவலுக்கு ஒன்றும் இல்லாமல் போனாங்கன்னா, ஜெயிக்கணுன்றதை விட தனக்காக ஏதாவது கட்சிக்கு தேர்த்திக்கலாம் அப்படின்றதுல தான் சிக்கல். ஜெயிக்கணும் அப்படின்னா 2019 ராமதாஸ் வந்து திமுக கூட்டணியில் இருந்திருக்கணும். 7 சீட்டு அதை பேசினான்னு நினைக்கிறேன். அழகாக இருந்திருந்தால் ஒரு 5-6 சீட்டு 7 சீட்டை கூட அடிச்சிருக்கலாம். சேம் இதே தான் பிரேமலதாவும் தேமுதிகவும் அவங்க அதை பண்ணலை.
அதிமுக கூட.
இப்போவும் அதே தப்பு பண்ணாங்கன்னா மறுபடியும் ஒன்றும் இல்லாமல் தான் போவாங்க.
சரி, இல்லை இப்போ நேற்று உங்கள் வீடியோல நான் பார்த்துருந்தேன், இந்த ஐயாவுக்கு வந்து ராமதாஸ் ஐயாவுக்கு வந்து பாரத ரத்னா அவார்டு பேசியிருக்காங்க, அதன் காரணமாக தான் பாஜகவோட அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையே நடந்துட்டு இருக்கு. உண்மைதானே அது?
அவரே கேட்டாருங்க மேடையில், ஐயாவுக்கு பாரத ரத்னா அவார்டு வேணும் அப்படின்னு. அது பேசுனதாக எங்கள் சிஇஓ சொன்னார். கேட்பாங்க, என்ன மேடையிலே கேட்குறவங்க கேட்க மாட்டாங்களா? அதுக்கு வந்து பாரத ரத்னான்றது அது அவ்வளோ ஒரு சாதாரண ஒரு இது கிடையாது. அவங்களே யோசிச்சு யோசிச்சு இவ்வளோ நாளைக்கு அப்புறம் இவர் கொடுத்துருக்காங்க அத்வானிக்கு.
அத்வானி
அதனால் அந்த வாய்ப்பு இருக்காது. கேட்குறது தானே, யார்கிட்ட கேட்க போகிறாங்க, கேட்டு வைப்போம்.
கேட்டு வைப்போம் அப்படின்னு. அதே மாதிரி இன்னொரு செய்தி சார், இப்போ தேமுதிக விஜயகாந்த், பிரேமலதா விஜயகாந்த் இருக்காங்களே சார், அவருடைய மகன் திருமணத்தை வந்து modi வந்து நடத்தி வைக்கணும், அப்படி பண்ணி வச்சா நாங்கள் வந்து கூட்டணி வைக்கோன்ற மாதிரி சொல்றாங்களே சார்.
ஏன் modi வந்து வைக்கிறதுலாம் கல்யாணம் தானேங்க, கல்யாணத்துக்கு கூட்டணி என்ன இருக்குது? இதெல்லாம் சிம்பிள். இந்த ஜேர்னலிசம் இது எதையாவது போட்டு அதை வைரல் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. அதை ஒருத்தர் போட்டோன்னே இன்னொருத்தர் 5 பேர் அதை எடுத்துகிட்டு சுற்றுறது. இதெல்லாம் modi க்கு பத்திரிக்கை வச்சா வரப்போகிறாரு, டைம் இருந்தால் வரப்போகிறாரு. modi கல்யாணத்துக்கு வராருன்னா இவங்களுக்கு ஏதாவது தேவை இருந்தால் தான் வருவார். இடையில சாவுக்கே வரலையே அவர். தேவை இருந்தால் எதுக்கு வேணால் வருவார் அவர். ஏன்னா அவங்க அந்த கணக்கு தான். நீங்கள் 2014 பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அப்படி கட்டி பிடிச்சிட்டு தழுவார்.
கட்டி பிடிச்சிட்டு.
அப்போ விஜயகாந்த் யார்? விஜயகாந்த் மிரண்டு போயிட்டார், என்னடா நம்மளை வந்து கட்டி பிடி. அப்போ அவர் தான் பிரதமர் வேட்பாளர். இங்கே தமிழ்நாட்டில் விஜயகாந்த் அது பண்ணாதான் நடக்கும்னு நினச்சார். 2019 என்னாச்சு, விஜயகாந்த் இறப்புக்கு என்னாச்சு, ஒரு அறிக்கையோடு நிறுத்திக்கிட்டார். இதுதான் அவங்களுடைய உறவு. கல்யாணன்றது வேறு. ஒருவேளை பிரதமர் இங்கே சென்னையில் வரும்போது அதே டேட்டில் டைம் வாங்கியிருந்தாங்கன்னா அவர் அட்டன் பண்ணிட்டு கூட போவார். இதை போய் ஒரு இது காரணமெல்லாம் வைக்க மாட்டாங்க.